வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
என் பேர் வான்மதி, காரைக்குடி என்னோட சொந்த ஊர். இங்கே பட்டுக்கோட்டையில் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து farm வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது ஃபேமிலி ரன் பண்ணுற farm அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம இங்கே வந்து பார்க்க முடியும். இது வந்து ஒரு nine hours job, eight hours job அந்த மாதிரி கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இங்கே வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். எப்போ மாடு கண்ணு போடும் தெரியாது, எப்போ அதுக்கு உடம்பு சரியில்லாம வரும்ன்றது தெரியாது. ஸோ எப்பயுமே நம்ம அலர்ட்டாக இருந்துகிட்டே இருக்கிற ஒரு வேலை இந்த மாதிரியான வேலை. அதனால ஆஹ் அது ஃபேமிலியோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் இதை வந்து செய்ய முடியுது. நம்ம farm ஆரம்பிச்சது டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஆரம்பித்தோம். இப்போ சிக்ஸ் இயர்ஸாக இதை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி ஒரு farm ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் எப்படி வந்துச்சு?
அது எப்போனா ஜல்லிக்கட்டு டைம்ல தான். நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ தான் ஜல்லிக்கட்டோட அந்த போராட்டம் நடந்துச்சு. ஸோ அதுல இருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான், இப்படி ஒரு விஷயம் இருக்கு, அது நமக்கு தெரியாம இருக்கு அப்படின்றது. ஏன்னா மாடோட பழக்க வழக்கங்கள் நமக்கு ரொம்ப கிடையாது. அந்த மன பேரை மனப்பாடம் பண்றதே அப்பெல்லாம் டுவெல்த்ல வந்து கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்போ அந்த மாடை நம்ம வச்சிருக்கோன்றப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட மகத்துவம் இருக்குன்றது அப்போ புரிஞ்சுக்கல. ஆஹ் இந்த போராட்டத்துக்கு அப்புறம் பிளஸ் கொரோனா வந்து பயங்கர ஒரு விழிப்புணர்வா இருந்துச்சு. ஏன்னா எதுவுமே பண்ண முடியாத அந்த காலகட்டத்துல இது வந்து அத்தியாவசியமான ஒரு பொருள். ஸோ அந்த பொருளை நம்ம சுத்தமா தரோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்து இது கொடுக்குது.
ஓகே மேம், இப்போ நிறைய கறவை மாடுகள் வச்சிருக்கீங்க. ஸோ மொத்தமா எத்தனை கறவை மாடு வச்சிருக்கீங்க? ஸோ நிறைய பேர்லாம் கூட வச்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆஹ் மொத்தமா நம்ம கிட்ட நூத்தி ஐம்பது மாடு இருக்கு. காளை மாடு, கண்ணுக்குட்டி எல்லாமே சேர்த்து கறவை மாடு மட்டுமே ஒரு ஐம்பது மாடுகள் நம்ம கிட்ட இருக்கு. எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியா வந்து பேர் வச்சிருக்கோம். ஏன்னா ஈஸியா ஐடென்டிஃபை பண்றதுக்காக. இப்ப கிர் மாடுலாம் பாத்தீங்கன்னாக்கா அதுலயே பதினெட்டு வெரைட்டி கிர் இருக்கு. ஆனா நமக்கு அந்த மாடு வந்து தெரியணும் அப்படிங்கறதுனால, ஏன்னா மாடோட ஃபுல் லெட்ஜர் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மாடு எப்ப நம்ம கிட்ட வந்துச்சு, எப்ப கண்ணு போட்டிருக்கு, எத்தனை கண்ணு போட்டிருக்கு, டேட் முதற்கொண்டு எல்லாமே, டேட் ஆஃப் பர்த்ல இருந்து எல்லாமே இருக்கும் நமக்கு. எப்போ வேக்சின் போட்டிருக்கோம், ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் கறந்துட்டு இருக்குது, எத்தனை மாசம் கறந்துருக்கு, எந்த மாட்டை பத்தின டீட்டெயில்ஸ் வேணும்னாலுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபுல் இது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காகவே நம்ம பேரும் வச்சிருக்கோம். ப்ளஸ் மாடுக்கு வந்து டேக் இருக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக. அதனால நம்ம பேர் வச்சு ஒரு செல்ல பிராணியா வளர்க்குறது. செல்ல பிராணின்னா நம்ம பேர் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி
அந்த பேர் வச்சு நீங்க கூப்பிடும்போது அதை ஐடென்டிஃபை பண்ணி
ஐடென்டிஃபை பண்ணிக்கும். நல்லா நம்ம அதை அவங்களோட தொடர்புல இருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம பேரை கூப்பிட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம அங்கேருந்து வர்றப்பயே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம வர்றோம் அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மாடுக்கு மேலே வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நெருக்கமான மாடு அப்படி ஏதாவது இருக்குல்ல மேம், அதை பத்தி கொஞ்சம் ஷேர்.
ஆஹ் எல்லாமே பிடிக்கும். இருந்தாலும் நம்ம முத முதல்ல வாங்கின ராணின்ற மாடு எனக்கு ரொம்ப பெட்டான மாடு. அது ஏன் அப்படின்னா நம்ம வர்றோம்னா தெரிஞ்சுக்கும், நம்மளை தவிர வேற யாரும் அதுகிட்ட நெருங்கவும் முடியாது. ஆஹ் பிளஸ் ரொம்ப வந்து பாசமான மாடு. நல்லா பழகிட்டோம் அப்படின்னா நம்ம பக்கத்துல போய் நின்று தடவி கொடுக்குறப்ப கண்ணுல தண்ணியே ஊத்தும். அதை நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சமான மாடு.
பொதுவாக இப்போ நிறைய பசுக்கள் இருக்குல்ல, இதுக்கு என்னென்ன நோய்கள் பெரும்பாலும் ஏற்படுது, அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
எல்எஸ்டி, எஃப்எம்டி இந்த ரெண்டு நோய் தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுல எல்எஸ்டி வந்து கோமாரி நோய், இன்னொன்னு பெரியம்மை நோய். இது ரெண்டுமே வந்து சவாலான விஷயம் மாடு வச்சிருக்கிறப்போ. அதுக்கு வேக்சின்ஸ் எல்லாம் இப்போ அவைலபிளா இருக்கு. எல்எஸ்டி வேக்சின் மட்டும் நமக்கு வந்து அவைலபிளா இல்லை. அது வந்து கோட்குள்ள வேக்சின் தான் நம்ம இப்போ போட்டுட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சி அந்த வேக்சின் கண்டுபிடிச்சாங்கன்னா இன்னும் பெனிஃபிஷியலா இருக்கும். ஏன்னா எல்எஸ்டி வேக்சின்ல தான் நிறைய இழப்புகள் வந்து இருக்கும். கண்ணுக்குட்டிக்கெல்லாம் வந்துச்சுன்னாக்கா கண்ணுக்குட்டியே இறந்து போற அளவுக்கு கொடூரமான அது ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சு சுத்தமா வச்சிருக்கிறது, நல்லா மெயின்டைன் பண்றது, ஃபீடு நல்லா மெயின்டைன் பண்ணணும், சுத்தமா வச்சிருக்கணும் இடத்த. வந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் தனிமைப்படுத்தி வச்சு அதுக்கான பராமரிப்பு வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். மருந்துகள் கொடுக்கறது நம்ம மோஸ்டா வந்து கை மருத்துவமா நம்ம வந்து பண்ணிக்குவோம். டாக்டரும் அவங்களோட மெடிசன்ஸும் இருக்கும். அது போக நம்ம கை மருத்துவமும் கொடுத்துட்டு அதை வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் இழப்புகளை வந்து தவிர்க்க முடியும்.
ஒரு பசுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது அடுத்தடுத்த பசுக்களுக்கு பரவ வாய்ப்பு.
கண்டிப்பா பரவும். ஏன்னா அது வந்து ஈ உட்கார்றது, கொசு உட்கார்றது, அது போய் பக்கத்துல வர்றது, இல்ல இதோட அந்த தண்ணி வந்து பக்கத்துல உள்ள கண்ணுக்குட்டிக்கு பட்டுச்சுன்னா கூட அதுவும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் கவனமான க முறையை வந்து கையாளணும் இந்த மாதிரி மாடு வச்சிருக்கப்போ.
அப்போ வந்து ஒரு நோய் ஏற்பட்டுருச்சுன்னா அதை தனிமைப்படுத்துவீங்களா?
ஆஹ் முன்னாடியே வந்து ரொம்ப தனியா வச்சிருந்தோம். அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துச்சு மாட்டுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து தள்ளி வச்சு கட்டிட்டு அதை வந்து பராமரிப்பு வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதோடது அதுல எதுவுமே போய் தண்டாத மாதிரி நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து நம்ம நம்மள மாதிரி உணர்ச்சிகள் வந்து அதிகம் உள்ள மாடா இருக்கிறதுனால முன்னாடி வந்து எல்லா மாட்டுக்கும் உள்ள மாதிரி இதை செஞ்சுட்டு இருந்தோம். தனியா ஒரு இடத்துல கொண்டு போய் கட்டுறது அதெல்லாம். ஆனா அது வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக்குச்சு. சீக்கிரம் இன்னும் வியாதியை வந்து பெருசாக்குறதுக்கு அது ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. அதே மிச்ச மாடுகளோட நம்ம தனியா இல்லைன்றதை உணர்றப்போ அதுக்கு அந்த பயம் இல்லாம இருக்கு. நோய் வந்து சீக்கிரமா குணமடைகிறத பார்த்தோம். அதனால கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். ஏன்னா இது அது அடுத்ததுக்கு பரவக்கூடாதுன்னு. ஆனா முழுமையா தனிமைப்படுத்துறது இல்ல.
இப்போ வந்து மனுஷங்க மாதிரியே மாடுங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது.
ஆஹ் கண்டிப்பா உண்டு. நல்லாவே ஸ்ட்ரெஸ் வந்து தெரியும். நம்ம ஒரு இடத்துல இருந்து பிரிச்சு கொண்டு வரோம்னாலே அது ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். ஒரு சத்தம் போட்டு அது ஏதாவது இது பண்ண துன்புறுத்துறோம்னா அது ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். ஆஹ் இப்போ கறவை மாடு வச்சிருந்தா இதை நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம். மிச்ச மாடுகள்கிட்டயாவது அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும். கறவை மாடுகள்ல பால் அப்படியே குறைச்சிரும்.
ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க ஒரு நாள், ஒரு நாள் ரொம்ப கொசுக்கடியா இருக்குனாலே அடுத்த நாள் காலைல வந்து பால் வந்து கம்மியாயிடும். அது அவ்வளோ ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ இங்க இருக்கிறது ஃபுல்லாவே பசுமாடு கறவை இனங்கள் எல்லாமே.
ம் ம்
ஸோ இதுல அதிகமா பால் கறக்கிற பசுன்னு எதை சொல்லுவீங்க?
ஆஹ் கிர், தார்பார்க்கர் இதெல்லாமே அதிகமா பால் கறவை உள்ளது. ஆஹ் சாகிவால் இதெல்லாமே. ஆனாலுமே மாடை பொறுத்ததுதான் கறவையுமே. ஒரு பிரீட்னா எல்லாமே அப்படி கொடுக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ மாட்டோட பிளட் லைன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உள்ளதுலயுமே அஞ்சு லிட்டர் கொடுக்குற அதே கிர்ரும் இருக்கு, பன்னெண்டு லிட்டர் கொடுக்குற கிர்ரும் இருக்கு. ஸோ மாடை பொறுத்ததுதான் பால் அளவு.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கிடைக்கும் மேம் உங்களுக்கு?
ஒரு மாட்டுல இருந்துன்னா எட்டு லிட்டர் பால் வந்து ஆவரேஜா நம்ம எடுக்க முடியும் இங்க உள்ள மாடுகள்லாம். மொத்தமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறது பெர் பெர் டேக்கு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து கிர் அப்படிங்கிற மாடு மேக்சிமம் அதிக பால் கறக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஸோ மொத்தமா உங்ககிட்ட எத்தனை இனங்கள், என்னென்ன இனங்கள் இருக்கு?
ஆஹ் நம்ம கிட்ட கிர் இருக்கு, ஒரு ஏழு வெரைட்டி இருக்குது. எல்லாமே இந்தியன் பிரீட்ஸ் தான். கிர், தார்பார்க்கர், காங்கிரேஜ், ஓங்கோல், சாகிவால், ரெட் சிந்தி, ஆஹ் உம்பலச்சேரி, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே மேம், இப்போ சொன்னீங்க இல்லையா, சில மாடுகள் வந்து அதிகமா பால் கறக்கும், சில மாடுகள் கம்மியா கறக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை பொறுத்து கூட அது மாறும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
அப்போ ஒரு கறவை மாடு அதிகமா பால் கறக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் மேம்?
அதிகமா பால் கறக்கணும்னா ஃபீட் வந்து அதோட சின்ன வயசுல இருந்தே கரெக்டான அளவு ஃபீட் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அது முக்கியமானது. பச்சை புல்லும் இருக்கணும், ஆஹ் தவிடு கொடுக்கறதும் இருக்கணும், வைக்கோல் போடுறதும் இருக்கணும். இது மூணுமே முக்கியமான விஷயம். பிளஸ் அதுக்கு மினரல் மிக்சர், அந்த மாதிரி போஷாக்குக்கு தேவையான மினரல்ஸ் வந்து தேவையானதெல்லாம் வந்து சத்து சாப்பாட்டுல கிடைக்கலனாலும் அது மூலமா கொஞ்சம் எடுத்துக்க முடியும். ஸோ மினரல் மிக்சர் கொடுக்கணும். ப்ராப்பரான வேக்சின் போட்டு அதுக்கு எந்த நோய் தாக்கமும் இல்லாம ஓரளவு பார்த்துக்கணும். தண்ணி முக்கியமா ஃப்ரெஷ்ஷான வாட்டர் வந்து எப்பயுமே அதுக்கு வந்து இருந்துட்டே இருக்கணும். இதெல்லாமே நம்ம பராமரிச்சு ஒரு நல்ல இதுவா கொண்டு வந்துட்டு இருக்கப்போ கண்டிப்பா பால் கறவை திறன் வந்து கூட இருக்கும்.
இப்போ சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க.
அதுக்கு முக்கியமானதே சாப்பாடு தான்.
இப்போ வந்து இந்த சாப்பாடுலாம் மாட்டினங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா மேம்?
ஆஹ் அதோட டைம் பொறுத்து தான். ஒரு கண்ணுக்குட்டி வந்து லூஸ் மோஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல இருக்கப்போ பச்சை புல்லை கொண்டு போய் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி டைம்க்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணுமே தவிர பொதுவாகவே எல்லாத்தையும் ஒதுக்கணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது.
மேம் இப்போ சொன்னீங்க இல்லையா, இப்போ பசுக்கள் இருக்கு அப்படின்னா அதை வச்சு அதுல கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே மதிப்பு கூட்டி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதுல இருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள், சாணம், இது எல்லாத்தையுமே கூட நீங்க மதிப்பு கூட்டி பண்றீங்களா மேம்?
ஆமா, இப்போ நம்ம அதோட கழிவுகள்ல இருந்து பண்ற பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மெயினா வரட்டி பண்ணிட்டு இருக்கோம் சாணத்தை எடுத்து.
என்னெல்லாம் பண்றீங்க?
அதே மாதிரி பசு தீர்த்தம்னு சொல்லிட்டு கோமியத்தை வந்து பாட்டில் பண்ணி ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதை தாண்டி கப் சாம்பிராணி வந்து நம்ம பண்றோம். நம்ம வீட்டு பூஜை பொருட்கள்ல அந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா கப் சாம்பிராணி நம்ம சாணத்திலேயே வந்து பண்ணிட்டு இருக்கோம். கறிக்கு மாட்டா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா கறி வந்து நுரையீரல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். நம்ம இன்ஹேல் பண்ண பண்ண பாசிவ் ஸ்மோக்கிங் மாதிரி தான். நமக்கு பக்கத்துல இருக்கவங்க ஸ்மோக் பண்றாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்குமோ அதே மாதிரிதான் கறியோட தான் நம்ம மோந்து பாக்குறப்போ வர எஃபெக்ட். ஸோ அதுக்கு மாற்று கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்ம சாணத்துல இன்னும் பை ப்ராடக்ட்ஸ் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதுல கப் சாம்பிராணி இருக்கு, ஊதுபத்தி இருக்கு, இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பஞ்சகவ்ய விளக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் சாணத்துல கிடைக்கிற பை ப்ராடக்ட்ஸ். அதே மாதிரி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சகவ்யம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பஞ்சகவ்யம் அப்படின்னா பால், தயிர், நெய், கோமியம், சாணம், இந்த அஞ்சு பொருள் சேர்ந்ததான் பஞ்சகவ்யம். ஸோ அதுல இருந்து விளக்கும் பண்ணிட்டு இருக்கோம், ஃபெர்டிலைசரும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் விற்பனைக்காக நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆஹ் விற்பனைக்காக. இப்ப எதுக்காக இந்த மாதிரி பை ப்ராடக்ட் செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நம்ம கிட்ட காளை மாடுகள் வந்து ஜாஸ்தி இருக்கு. அதை விற்கிற பழக்கம் நமக்கு கிடையாது. ஏன்னா அது வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுல. அப்போ அவங்கள வச்சு நமக்கு யூஸ்ஃபுல்லா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களோட சாணத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி பை ப்ராடக்ட் செய்யும் போது கொஞ்சம் ப்ராஃபிட்டபிளா போகும். அவங்களுக்கு ஃபீடுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தானே போடுவோம். இப்போ ஐம்பது மாடு கறவை மாடு இருக்குன்னா பாக்கி இருக்கிற நூத்தி பத்து மாடு இருக்குது. ஸோ அவங்களுக்கு எப்படி ஃபீட் கிடைக்கும் அப்படின்னா, இது மாதிரி அவங்களோட சாணத்தை எடுத்து பை ப்ராடக்ட் செய்யும் போது அவங்களுக்கும் நம்ம ஃபீட் வந்து கொடுக்க முடியும்.
இப்போ நட்சத்திரா ஃபார்ம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஃபார்முக்காக மொத்தம் எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க மேம்?
இங்க மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு பேர் மாடு பாக்குறதுல இருந்து எங்களை உட்பட, ஏன்னா நாங்களும் இதுக்கு வேலை செய்யறவங்க தான். ஸோ எங்களோட சேர்த்து மொத்தமே ஒரு இருபத்தஞ்சு பேர் இங்க வேலை பார்க்குறாங்க. மேக்சிமம் லேடிஸ் வந்து இருப்பாங்க நம்ம ஃபார்ம்ல. பை ப்ராடக்ட் செய்யறது எல்லாமே லேடிஸ் பார்த்துப்பாங்க. சாணத்துல இருந்து பை ப்ராடக்ட் செய்யறதுக்கு நார்த் இந்தியன்ஸ் இங்க தனியா இருக்காங்க. மாடு பார்க்கறதுக்கும் நார்த் இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ வந்து மாடு வச்சு நிறைய ஒரு ஃபார்மா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பால் பொருட்கள் அல்லது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் இருக்கு?
இன்னும் மதிப்பு கூட்டு பொருட்களே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சாணத்துல இருந்துன்னா ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் செய்யறோம் அப்படின்னா, இந்த நார்த் இந்தியால இதை வச்சு ஒரு நூறு ப்ராடக்ட்ஸ் மேல செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே சாணத்துல வந்து செய்யறது, வீட்டு அலங்கார பொருள்ல இருந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன நம்ம பண்ண முடியும்ன்றதை பாக்குறது. இதே மாதிரி பயோகேஸ் பிளான்ட் போடலான்னு இருக்கோம். அதே மாதிரி எல்லாருமே ஆர்கானிக்கா மாத்தணும், அதாவது விவசாயம் பண்றவங்களாம் ஆர்கானிக்கா பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முன்னேற்பாடோட இருக்கும். ஸோ இதுக்காக என்ன பண்றோம்னா, இயர்லி வந்து நம்ம மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்றது ஆர்கானிக் விவசாயிகளோட சேர்ந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எல்லாருக்கும் எப்படி அதை வந்து சொல்லித் தரலாம் அப்படி. இப்போ ஸ்கூல்ஸ்ல எல்லாம் போய் நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் பத்தி பேசுறதுக்காக ஈஸி கிளாஸ்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாமே நம்ம இங்க உள்ள ஸ்கூல்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். இதை ஒரு சப்ஜெக்டா அவங்களுக்கு சொல்லித் தரணும். ஏன்னா விவசாயம் முதல்ல பால் எப்படி வருதுன்றதே குழந்தைங்களுக்கு தெரியாத ஒரு நிலை வந்து இப்போ இருக்குது. ஆஹ் விபூதி எதுல இருந்து வருதுன்னா எதுல இருந்து வருதுன்றது சொல்ல தெரியாது, பால் எதுல இருந்து வருதுன்னா அதுவும் தெரியாத இன்னும் குழந்தைகளும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் விவசாயம்னா என்ன, முக்கியமா ஆர்கானிக் விவசாயம்னா என்ன, இப்போ நம்மளோட இந்த வாழ்க்கை முறை வந்து ரொம்ப மாறிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு அதை சின்ன வயசுல இருந்தே கத்துக் கொடுக்கணுங்கிறது எங்களோட நோக்கம், இந்த ஃபார்மோட நோக்கம்னு சொல்லலாம். அப்போ ஆர்கானிக் விவசாயத்தை மேம்படுத்துறது எப்படி, நாட்டு மாட்டை அவங்கள வந்து அதிகமாக்குறது எப்படி, எல்லாரையும் இதை பண்ண வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்ற வழிமுறைகள் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட வளர்ச்சியோட சேர்த்து பெண்கள் அதிகமா வேலைக்கு வைக்கணும்ன்றது எங்களோட நோக்கம். ஏன்னா பெண் வளர்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குடும்பமே சேர்ந்து வளரும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை உண்டு. அப்படிங்கிறதுனால இங்க மேக்சிமம் பெண்களை வந்து வேலைக்கு அமர்த்துறதுல ஒரு குறிக்கோளோட இருக்கும்.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்க பால் பண்ணை அப்படின்றத கிராஸ் பண்ணி இப்போ நிறைய வேற மதிப்பு கூட்டி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை தாண்டி இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா மேம்?
ஆமா மேம், நம்ம ஃபார்ம்ல வந்து தென்னந்தோப்புக்குள்ளதான் நம்ம ஃபார்மே இருக்கு. ஸோ நம்ம அந்த தென்னந்தோப்புல இருந்து கிடைக்கிறதுல ஆயில் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா மரச்செக்கு நம்ம வச்சிருக்கோம். ஸோ நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே நம்மளே வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதை தாண்டி வெஜிடபிள்ஸ், சீசனல் வெஜிடபிள்ஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஆஹ் தக்காளி, பச்சை மிளகாய், இது மாதிரி சீசனல் வெஜிடபிள்ஸும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இது யாருக்கெல்லாம்னா நம்மளோட பால் கஸ்டமர்ஸே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க. நம்ம பால் டெலிவரி பண்றப்ப இதுவும் நம்ம கொடுத்துருவோம். இது போக நம்ம மரங்களும் நிறைய வச்சிருக்கோம். ஆஹ் செம்மரம், ரோஸ் வுட், இது மாதிரி எல்லாமே, மகாகனி, மல்பெரி எல்லாமே இருக்குது. இதுக்கும் மேலன்னா ஆஹ் மஞ்சள் ஆஹ் கிழங்கு வந்து போட்டிருக்கோம். நம்ம நம்மளோட மஞ்சள் எடுத்து அதுலயே வந்து மஞ்சள் தூள் ரெடி பண்ணி நம்ம பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம். ஆஹ் மஞ்சள் வந்து ஈரோடுல தான் ஃபர்ஸ்ட் ப்ரொக்யூர் பண்ணது விதை மஞ்சள். அதோட குர்குமின் வந்து ஃபோர் பர்சன்ட் அந்த மாதிரி இருந்தது. ஆனா நம்மளோட இதுலயே போட்டு பஞ்சகவ்ய மீனமிலம் நம்ம ரெடி பண்ற ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அது மட்டுமே போட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் விளைச்சல்ல அதோட குர்குமின் கண்டென்ட் வந்து செவன் பர்சன்ட் இருந்துச்சு. குர்குமின் கண்டென்ட் ஏன் அதை ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, கேன்சர் தடுக்கிற ப்ராப்பர்ட்டி குர்குமினுக்கு தான் இருக்கு. அதுக்காக தான் மெயினா நம்ம மஞ்சள் வந்து யூஸ் பண்ணோம். ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு, ப்ளஸ் கேன்சரை தடுக்கிற ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ அது வந்து அதிகமா இருக்கிறது வந்து இந்த ஆர்கானிக் விவசாயத்தினால வந்தது.
ஓகே மேம், இப்போ வந்து நம்ம பண்ணை வச்சு பண்ணிட்டு இருக்கோம், இப்போ இயற்கையான விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த தீவனங்களையுமே நீங்களே பயிரிட்டு இருக்கீங்க, பசு தீவனங்கள்.
ஆமாங்க.
ஸோ அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இப்போ மாடு வளர்க்க போறோம்னு முடிவு பண்ணிட்டாலே ஃபர்ஸ்ட் வந்து பசுந்தீவனம் நமக்கு அவைலபிளா இருக்கணும். மாடு வந்த முதல் நாள் நமக்கு வந்து தீவன புல் வந்து இருக்கணும். நம்ம இங்க வந்து சூப்பர் நேப்பியர் வந்து ஃபர்ஸ்ட் வச்சிருந்தோம். அது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. ஸோ அதை மாத்திட்டு கோ ஃபோர், கோ எஃப்எஸ் அந்த மாதிரி மாற்று புல் வந்து போட்டிருக்கோம். ஒரே வகையான புல் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரே மாதிரியான சத்து மட்டும்தான் அதுக்கு சேரும். அதுல ஏதாவது ஒரு குறைபாடு அந்த புல்லுல கிடைக்காது அப்படின்னா மாட்டுக்கு அது ஒரு டிஃபிஷியன்சியாவே மாறிடும். அதனால நம்ம புல்லை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறோம். இங்க மல்பெரி இருக்குது, அப்புறம் அகத்திக்கீரை இருக்குது. அகத்தி வந்து விஷத்தை முறிக்கிற தன்மை இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அமாவாசையில வந்து அகத்திக்கீரை எல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா விஷத்தை வந்து முறிக்கும், மாட்டுக்கும் அது நல்லது. ஸோ அந்த மாதிரி அகத்திக்கீரை, அப்புறம் கோ four, கோ F S, super Napier, red Napier, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் புல் வந்து நம்ம மிக்சரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ இயற்கை விவசாயம் பண்றீங்க, இந்த பால் பண்ணை, மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க, நிறைய மதிப்பு கூட்டி பண்றீங்க. ஸோ இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு சவாலான விஷயம்னா இது மேம், எப்படி ஹேண்டில் பண்றீங்க அதெல்லாம்?
இப்போ மாடு வளர்க்குறதுல இருந்தே அது வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இந்த நாட்டு மாடுகள் தான் இங்க மெயினா நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. ஜெர்சி ஹெச்எஃப் வந்து கிடையாது. நாட்டு மாடுகளுக்கு வந்து உணர்வு, நம்மள மாதிரியே உணர்ச்சிகள் உண்டுன்னு நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. ஸோ அதை வந்து நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்றோங்கிறது மொதல் சவால். அதுக்கிட்ட போய் நம்ம வீம்பா அடிக்கிறதோ துன்புறுத்துற மாதிரியான விஷயங்கள் செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு அது அடிப்பணியவே பணியாது. ஸோ அதோட போக்குலயே நம்ம போகணுங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்கிற விஷயம். இதை தாண்டி உங்களோட நோய் தாக்கம் வந்து அதிகமா இருக்கும் மாட்டு பண்ணையை வச்சிருக்கப்போ. அந்த நோய் மேலாண்மையை பண்றதுதான் பெரிய சவாலான விஷயம். பண்ணைகள் பல மூடுவதற்கு காரணமே வந்து இந்த நோயை தாக்கு பிடிக்க முடியாம மாடுகள் இறந்து போறது, இல்ல அதனால உள்ள செலவுகள், இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாததுனாலதான் நிறைய பேர் வந்து வைக்கிறதுக்கு விருப்பப்படுறது இல்லை.
ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதை நம்ம தாண்டி வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் மிக்க பாக்கி உள்ள பிரச்சனைகளை வந்து பாத்துக்கலாம். இதுதான் மெயின் ப்ராப்ளம்ன்றது.
ஓகே மேம், இப்போ நிறைய மதிப்பு கூட்டி பண்றீங்க. இப்போ பால் பொருட்கள்ல எதெல்லாம் மதிப்பு கூட்டி பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்
ஒருவேளை நேயர்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி கான்டாக்ட் பண்றது?
இப்போ பால் நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ் மில்காக தான் நம்ம இங்க பட்டுக்கோட்டைக்குள்ள நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எந்த விதமான ப்ராசஸ், பாஸ்டரைசேஷன், ஹோமோஜனைசேஷன் எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக கறக்கிற பாலை ஹாஃப் அன் ஹவர்ல பேக்கிங் பண்ணி வீட்டில் டெலிவரி வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது தாண்டி எக்ஸஸ் இருக்கிற பாலை வந்து பால்கோவா, பன்னீர், வெண்ணெய், நெய், ரோஸ் மில்க், நொங்கு கீரை, இது மாதிரி அடிஷ்னல் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல வந்து தொடர்பு கொள்ளலாம். நம்ம அதிராம்பட்டினம் எல்லா ஏரியாவுமே, தஞ்சாவூர், ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து அனுப்பிட்டு இருக்கோம். Seven six nine five double eight one nine eight two இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். வெப்சைட்டும் இருக்குது, W W W dot Nakshatra farms dot in சொல்லிட்டு. இன்ஸ்டாகிராம் பேஜஸும் இருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம ஆர்டர்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே மேம், ஒரு விமனா இருந்து இவ்வளவு பெரிய விஷயத்த நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளவு பெரிய ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தருணத்துல நீங்க யாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்னா யார் சொல்லுவீங்க?
ஆஹ் நன்றி சொல்றதுன்னா ஃபர்ஸ்ட் இயற்கைக்கு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு சாதகமா அது இல்லை அப்படின்னா நம்ம எந்த விஷயமுமே செய்ய முடியாது. ஸோ இயற்கைக்கு முதல்ல நன்றி. ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அடுத்தது. ஏன்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாம ஒரு மாடு கூட வீட்டுல வச்சிருக்க முடியாது. அது வந்து அந்த சப்போர்ட் கிடைச்சவங்களுக்கு அதோட அருமை தெரியும், சப்போர்ட் இல்லாதவங்களுக்கு இன்னும் அதிகமா தெரியும். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே சப்போர்ட் இருக்கணும். இப்ப நான் அந்த இடத்துல அம்மாவா ஒரு இடத்துல இருக்க முடியலன்னா அந்த குழந்தை அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்கள்ட்ட இருந்து அந்த விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி இங்க வேலை பார்க்குறவங்களும் அவங்களும் அந்த நல்ல எண்ணத்தோட பண்ணலன்னா நம்ம கொண்டு போய் சேர்க்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்குறவங்களுக்கு அந்த நல்லதோட போய் சேரணும் அப்படின்னா அவங்களும் நல்ல மனசோட செய்யணும். ஸோ இதுல இருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி சொன்னாதான் ஆஹ் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே மாதிரி உழைச்சா மட்டும்தான், மாடு முதற்கொண்டு பண்ணா மட்டும்தான் இதை வெளியில வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு நன்றி.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய பண்ணை சார்ந்தும் பயணம் சார்ந்தும் நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம அதிரைFM மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் முதல்ல அதிரைFM இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நன்றி. ஏன்னா உமனை வந்து இவ்வளவு தூரம் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த ப்ரோக்ராம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இது மூலமா நிறைய உமனுக்கு வந்துட்டு இப்படியெல்லாம் நடக்குதுன்றது தெரியும். ஸோ எல்லாருக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஆஹ் முதல்ல சொன்ன மாதிரியே தான், ஒரு உமன் வந்து மேன்மை அடைகிறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னா அவங்களோட குடும்பமும் சேர்ந்து அதுல வந்து வளர்ச்சி அடையும். அப்போ உமன் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கறது வந்து அவங்க உணரணும். அவங்க ஸ்ட்ராங்கானவன்றத அவங்க முதல்ல ஃபீல் பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல women மென் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம எவ்வளவோ சாதிக்கிறாங்க.
நிறைய இடங்கள்ல வயது ஒரு தடை இல்லைன்றதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு women entrepreneurs இருக்காங்க. அதே மாதிரி படிப்பு தகுதி அவசியம் இல்லை அப்படின்றத எடுத்துக்காட்டி அதை சாதிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எதுவுமே நமக்கு தடை இல்லை, நம்ம தான் நமக்கு தடை. நம்மளோட தடையை நம்ம வந்து உடைச்சு வெளியில வந்தோம் அப்படின்னா யார் வேணாலும் சாதிக்கலாம். அப்படிப்பட்ட காலகட்டம் இது. எல்லாருக்கும் வாய்ப்பளிக்கிற காலகட்டம் இது. இப்போ சப்போர்ட் நானே சொல்றேன், என்னோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நான் இங்க உட்காந்துருக்கேன். ஸோ ஒருத்தரை ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி ஃபேமிலியா க்ரோ ஆகணும். யார் பெரியவங்க யார் சின்னவங்க அப்படிங்கிறது வந்து இதுல வரக்கூடாது. உடனே வந்துட்டு ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களும் நல்ல ஒரு உயரத்தை வந்து அடையலாம். ஆஹ் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி என்னோட இவ்வளோ டைம் வந்து உங்களோட டைம், வேல்யூபிளான டைம் வந்து எங்களோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரொம்ப thanks. Plus மகளிருக்காகன்னு ஒரு நிகழ்ச்சி நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம். அந்த இடத்துலயும் நீங்க அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்றது தெரியுது. ஸோ உங்களோட டீமுக்கும் என்னோட ரொம்ப வாழ்த்து. நீங்க இன்னும் நிறைய ஹைட்ஸ் வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.